இன்றைக்கி Annalakshmi Kitchenல கொத்தமல்லி தழை வச்சு ஒரு சூப்பரான பச்சடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொத்தமல்லி பச்சடி செய்கிறதுக்கு நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நான் வந்து மல்லி போட்டுக்கிறேன் கொஞ்சம். அடுத்து கடுகு, அடுத்து வெந்தயம். இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம். நல்லா அதெல்லாம் வெடித்து வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீரகம் முழுசாக இருந்ததுன்னா இது கூடயே முதையே போட்டுடலாம். நான் பொடியாக இருக்கனால இப்போ போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை ஆற வச்சு தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். மிளகா நல்லா செவந்து வரும். நம்ம இதை எடுத்துடலாம். நான் திரும்ப கடாயில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு காஞ்ச பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா தெரிச்சிடும். இது கொஞ்சம் பிரட்டி எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை போட்டுடலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இது நல்லா இப்போ சுருண்டு வரணும். தலையோட சலசலப்பு அடங்கிருச்சு. நம்ம இந்த நேரத்தை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த அந்த மல்லி, கடுகு, வெந்தயம், சீரகம், அதுவும் நான் பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாயும் போட்டு ஃபஸ்ட்டு நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் இதை குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் புளி போட்டு இந்த மல்லித்தழையை வதக்கின மத மல்லித்தழையை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு இதை போட்டுடலாம். இது நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வர நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு கையில் எடுத்து வச்சுருக்கேன், நான் அதை போட்டுறேன். அடுத்து கருவேப்பிலை. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. நான் மிக்சியில் போடும்போதே உப்பு போட்டுட்டேன். நீங்கள் போடலைன்னா இந்த டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிடணும். இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடணும். ஏன்னா நீங்கள் இதை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். அதனால் வெங்காயத்தை நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா இதை வதக்கிடலாம். இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம். விழுது போட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி கொஞ்சமாக, ரொம்ப நிறைய வேண்டாம், கொஞ்சமாக நம்ம போட்டு இதை நல்லா குக் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இது வரைக்கும் இதை குக் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நல்லா குக் ஆயிருச்சு. நீங்கள் இதை அப்படியே ஆறணுன்னு நல்லா ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கு, இது சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நான் எனக்கு சாதத்துக்கு தான் இது மெயின் டிஷ்ஷாகவே வச்சுருக்க போகிறேன். நான் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொத்தமல்லி தழை பச்சடி சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.